வணக்கம், welcome to Jossy's Traditional Life. இன்றைக்கி நம்ம மெலாஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கு, அதுக்கான ஒரு சூப்பர் ரெமடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மங்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது என்ன காரணத்தினால வருது, அது வந்தால் நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், சமநிலை இல்லாத ஒரு ஹார்மோன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மங்கு வரும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு ஏற்படும். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடியது வந்து அந்த டெலிவரி முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு சரியாகிற மாதிரி ஆகிடும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சூரிய ஒளியில் ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு மங்கு வர்றதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நிறையவே ஒரு விரிவான விளக்கம் அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்கேன். அதனால் இதை பற்றி நம்ம ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோலுடைய மேல் பகுதியில் இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா தோலினுடைய அடிப்பகுதியில் அந்த மங்கு அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா மேல் புறத்திலும் இருக்கும், அடிப்புறத்துலையும் இருக்கும். பெரும்பாலும் அது முகத்தில் மூக்கு பகுதியில் இருக்கும். சிலருக்கு கண்களுக்கு கீழே இருக்கும், நெற்றி பகுதியில் இருக்கும், முழங்கால் பகுதி, முழங்கை பகுதி அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதுக்கு நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருள் வச்சு நம்ம இதுக்கு எப்படி சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் இருந்தாலும் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறது மட்டும் நமக்கு எப்போதுமே ஒர்க் அவுட் ஆகாது, உள்ளேயும் நம்ம உணவாக எடுத்துக்கணும். முக்கியமாக இந்த மாதிரி மங்கு வருவதற்கு ஒரு மெயின் ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிறைய பேர் பார்த்துருப்போம், அவங்களுடைய ஸ்கின் வந்து ஒரு க்ளோயிங்காக இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். சிலருக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படும், டைஜஷன் ப்ராப்ளம் வரும், இப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கூடுதலாக நமக்கு இந்த மெலாஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மங்கு போன்ற பிரச்சனையும் நமக்கு வரும். ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு நம்ம இதை சொல்லுவோம். அது வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணணும்? வெளியிலையும் அப்ளை பண்ணணும், உள்ளேயும் உணவாக எடுத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டு எடுத்துக்கிட்டது இந்த மசூர் தால். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஸ்கின்ல நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், முக்கியமாக நமக்கு பரு போன்ற பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லை உங்களுக்கு கருவளையம் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த மசூர் பருப்பு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவேளை கருவளையம் இருந்தது அப்படின்னா அது வேறு விதமாக பயன்படுத்தணும், பருக்கள் இருந்தது அப்படின்னா அதுக்கு வேறு விதமாக பயன்படுத்தணும். இப்போது மலாஸ்மா, அதை பிக்மெண்டேஷன் இருக்குது, ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு நம்ம இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மசூர் பருப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணீரில் ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைந்தது உங்களுக்கு நான்கு மணி நேரமாவது உங்களுக்கு ஊறணும். அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு எட்டு மணி நேரம் வரை நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் அந்த மாதிரி தான் தண்ணீரில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊறினதுக்கு பிறகும் ஒரு தடவை நீங்கள் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ இதை நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எப்போதும் சொல்கிறதா, நீங்கள் ஒரு பச்சிலை மருந்து மருந்து அரைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி முகத்துக்கு அப்ளை பண்ணுறது அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அம்மி அப்படி இல்லைன்னா இடிக்கல் அதில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா நமக்கு ஊறிடுச்சு அப்படின்னா அரைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நமக்கு சிம்பிளாக தான் இருக்கும். இதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பொருள் சேர்த்து தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதனால் இதை நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அமைதியாக இருக்கணும். நல்லா நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த பால். அதாவது காய்ச்சாத பாலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. பசும்பால் எடுத்துக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பேக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் காய்ச்சாமல் இருக்கணும். இவ்வளோ அதிகமாக நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு எந்த இடத்துல எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெற்றியில் இருக்குன்னா நெற்றி பகுதி, மூக்குனா மூக்கில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல மங்கு இருக்குதோ அதில் மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. முகம் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா மங்கு இல்லாத பகுதியில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஏதாவது அலர்ஜி, இச்சஸ் அந்த மாதிரி வருமா அப்படிங்கிறது இல்லை. சா நார்மலாகவே நீங்கள் முகம் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வாஷ் பண்ணும்போது லேசாக தண்ணியை வந்து நல்லா ஸ்பில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஜென்டிலாக மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் த சாதாரணமாக தண்ணீர் வச்சு கழுவி எடுத்துக்கலாம். இது ஒரு நாளைக்கு இரண்டு முறை நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது சீக்கிரமே நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஒரு சிக்ஸ் மந்த்தாக இருக்குது, இல்லைனா ஒரு ஒன் இயராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு செவன் டேஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது, மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதனால் நீங்கள் டக்குன்னு எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். டெய்லி ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது சீக்கிரமே வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்தது நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பூவரசி இலை. பொதுவாக மீசை தாடி வந்து வளரலை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு இந்த பூவரசி இலை வந்து சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. முக்கியமாக உங்களுக்கு இந்த முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, அதுக்கு நம்ம எப்படி இந்த பூவரசி இலையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு இலைகள். அதனுடைய பழுத்த இலை தான் நமக்கு வந்து தேவைப்படும். இந்த மாதிரி இலை வந்து நல்லா பழுத்து இருக்குது. அதை வந்து நீங்கள் எடுத்து மொத்தமாக கலெக்ட் பண்ணி வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் இதை காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இதில் இருக்கிற இந்த காம்பு பகுதியையும் இந்த நடுப்பகுதியை நம்ம எடுத்துட்டு மிச்ச பகுதியை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். இதை நம்ம இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இதை நல்லா நம்ம இப்போது பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு டீஸ்பூன் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது தேங்காய் எண்ணெய். இதுவும் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல இந்த மாதிரி மங்கு இருக்குதோ அதில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முகத்தில் வந்து உங்களுக்கு கன்னங்கள் இருக்குது அப்படின்னா முகம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. எந்த இடத்துல இருக்கோ, கன்னம்னா கன்னம், மூக்குனா மூக்கு, நெற்றி பகுதினா நெற்றி பகுதி, அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அதை வந்து மசாஜ் பண்ணக்கூடாது. மற்றது வந்து நான் ஜென்டிலாக மசாஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இது நீங்கள் வந்து மசாஜ் பண்ண வேண்டாம். மசாஜ் பண்ணாமல் அப்படியே அப்ளை மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிடங்கள் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. முப்பது நிமிடங்கள் கழித்து எப்போதும் போல் நீங்கள் த சாதாரணமாக தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். இது நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு தடவை மூன்று தடவை அப்படி கூட நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த இலையை ஒருவேளை உங்களுக்கு காய்ந்த இலை கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இலையை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து நீங்களே நல்லா நிறைய பறிச்சுட்டு வந்து காய போட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்ததாக நம்ம உள்ளே என்ன உணவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம உள்ளே என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நமக்கு வந்து வெளியில் பிரதிபலிக்கும். உள்ளே நமக்கு சரியில்லை அப்படிங்கிறப்போ நமக்கு வெளியில் அந்த அளவுக்கு சரியான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த கடுக்காய். ஏகப்பட்ட நன்மைகள் வந்து இந்த கடுக்காயில் நிறையவே இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு தலைமுடி பிரச்சனை இருக்குது, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ, இல்லை மூட்டு வலி பிரச்சனை இருக்குது, தலை தலைவலி பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு முகத்தில் அந்த மாதிரி கருவளையம் இருக்குது, முகம் சுருக்கமாக இருக்குது, இப்படி எல்லாத்துக்குமே நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது தான் நமக்கு இந்த கடுக்காய். முக்கியமாக நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மங்கு போன்ற பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம இந்த கடுக்காயை எப்படி பயன்படுத்தணும், வெளிப்புறமாகவும் சரிதான் உள்ள உணவாகவும் சரிதான், இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கடையில் கடுக்காயாக வாங்கி பவுட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடுக்காய் பொடியாக உங்களுக்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். உங்களுக்கு அப்படி கிடைக்கலன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கடுக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளே இருக்கிற இந்த விதை நமக்கு தேவைப்படாது. இந்த விதையை எடுத்துட்டு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய இந்த தோல் இதை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இப்போது ஒரு கிளாஸில் நல்லா கொதிக்கிற வெந்நீர் இதை நம்ம சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு எம்எல் அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்குவோம். இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த கடுக்காய் இது ஒரு அரை டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். நல்லா கொதிக்கிற வெந்நீரில் நம்ம இதை சேர்த்ததுனால அப்படியே நீங்கள் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி நீங்கள் அப்படியே ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வெது வெதுப்பான ஒரு தன்மைக்கு உங்களுக்கு வரும். அந்த டைமில் நீங்கள் எடுத்து இதை குடிச்சிக்கோங்க. அதாவது இரவு உணவு வந்து நீங்கள் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. ஒரு எட்டு மணி ஒன்பது மணி அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு மிதமான சூட்டில் இருக்கிறப்போ. இப்படி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு மல கழிவுகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வெளியேறிடும். முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுடைய மலக்குடலை வந்து நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா மா முப்பது நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே நீங்கள் வரணும். அந்த மெத்தடும் நீங்கள் பண்ணிவிட்டு இதுவும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். கூடுதலாக நீங்கள் இதே பொடி நீங்கள் எடுத்துக்கோங்க. கடுக்காய் பொடியை நீங்கள் எடுத்துகிட்டு அது கூட தேங்காய் எண்ணெய் இந்த ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கடுக்காய் பொடி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் காலையில் நீங்கள் எதை அப்ளை பண்ணிட்டு வாங்க. இல்லை காலையில் தான் கண்டிப்பாக அப்ளை பண்ணணுமா, இல்லை எனக்கு சாயங்காலம் நேரம் தான் எனக்கு டைம் இருக்குது, இல்லை மதியம் தான் டைம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்போ கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு சாதாரணமாக தண்ணீர் வச்சு கழுவிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வார்ம் வாட்டர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வார்ம் வாட்டர் வச்சு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.